ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி அரிசி மாவில் சப்பாத்தி பார்க்க போகிறோம். ரெண்டு கரண்டி அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி இது சட்டியில் போட்டு இந்த மாவை லேசாக வறுத்துக்கலாம். அப்புறம் இது கூட தேவையான உப்பு போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம மாவு வறுத்தாச்சு. இப்போ மாவை எடுத்து ஒரு கோடு மாதிரி போட்டு பாருங்கள். போட்டிங்கன்னா நல்லா வரணும். அப்போ தான் கரெக்டான ஸ்டேஜு. இப்போ இந்த மாவில் நம்ம தண்ணி ஊற்றுறதுக்காக ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணியை சுடு தண்ணி வச்சுக்கோங்க. இந்த சுடு தண்ணி வச்சதை இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க மாவில் தூக்கி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஸ்டவ் வந்து ஆன்லேயே வச்சுக்கோங்க. ஆனில் வச்சுட்டு இந்த தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நம்ம இது கூடயே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. மாவு வந்து நம்ம கிண்டும் போது எல்லா பக்கமும் நல்லா இப்படி உருண்டு வரணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டில் விட்டுருங்க. இப்போ பாருங்கள், மாவு சூடாறிடுச்சு. இப்போ நம்ம மாவு எல்லா மாவையும் நல்லா ஒன்று சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா இப்படி அழுத்தி அழுத்தி நல்லா இப்படி பிசைஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவு நல்லா ஒன்று போல் உருட்டியாச்சு. இப்போ இந்த மாவுலேருந்து நம்ம குட்டி குட்டி உருண்டையாக பிச்சு எடுத்து ரவுண்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சப்பாத்தியை மூணு பால்ஸாக உருட்டியாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ண உருண்டையை ஒரு பூரிக்கட்டையில் அரிசி மாவு போட்டு வச்சுக்கோங்க. அரிசி மாவு போட்டு இந்த சப்பாத்தி உருண்டையை இதில் வைங்க. வச்சு நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா வட்டமாக அப்படி இழுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வட்டமாக இழுத்தாச்சு. இப்போ நம்ம இதுக்கு மேலே ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடி வச்சுக்கோங்க. வச்சு வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா ரவுண்ட் ஷேப் கிடைக்கும். நம்ம மீதி உள்ளதெல்லாம் பிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வெட்டி எடுத்தாச்சு. அவ்வளோதான், நம்மளோட ஒரு சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்ம சப்பாத்திலாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ண ஒரு சப்பாத்தியை தோசை தவா நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. தோசை தவா ஹீட் ஆகி நம்ம ஒரு சப்பாத்தி எடுத்து வச்சுக்கலாம். வச்சாச்சு. இப்போ பாருங்கள், நான் திருப்பி போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், நம்ம சப்பாத்தி ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சிட்டோம். அவ்வளோதான், சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லா சப்பாத்தியும் போட்டு எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான சாஃப்டான அரிசி மாவு சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இது கூட நீங்கள் சைடிஷாக உருளைக்கிழங்கு மசாலா வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.